அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொண்ணூறு ஆண்டுகளான இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்காக தொண்ணூறு ஆண்டுகளாக போராடி கொண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் வருகின்ற பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதியில் டெல்லியில் ஜந்தர் மந்தரில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தும் விதமாக ஒரு நாள் உண்ணாவிரத கவன ஈர்ப்பு போராட்டம் வந்து அங்கு நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் எந்த பட்டியலில் இருந்தார்களோ அதே பட்டியலில் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அங்கு டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒரு நாள் உண்ணாவிரத கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் வெகு திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்கப்பட வேண்டும்.